வணக்கம். என்றும் அன்புடன், என்றும் அன்புடன். அன்பே சிவம், அன்பே சிவம். நான் நான் என்ன செய்தாலும், எந்த தவறு செய்தாலும், உங்களை பொறுத்தவரை தவறு, ஆனால் அதுக்கு தவறு இல்லை, அதுக்கு நானுக்கு தவறு இல்லை. ஆனால் அந்த நான் என்ன செய்தாலும் நான் சார்ஜ் ஏறிக்கிட்டே இருக்கும். நானுக்கு சார்ஜ் ஏறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டீங்க, தப்புன்னே செய்ய, தப்புன்னா உங்களுக்கு என்னன்னே தெரியாது. தண்ணி அடிச்சிட்டா தப்பு, பீடி அடிச்சிட்டா தப்பு, கஞ்சா குடிச்சிட்டா தப்பு, சாராயம் குடிச்சிட்டா தப்பு, அது குடிச்சிட்டா தப்பு, தப்பு தப்பு தப்பு, தப்புவாகவே ஆயிட்டு உங்களுக்கு. ஆனால் நீங்கள் என்ன செஞ்சாலும் தப்பு சார்ஜ் இறங்கிக்கிட்டே இருக்கும். அதுக்கு பேர் நீ. நீ எதுவுமே செய்யாட்டாலும் சார்ஜ் இறங்கிக்கிட்டே இருக்கும். இதுதான் ரூல், இதுதான் கணக்கு. நான் என்ன செய்தாலும் சார்ஜ் ஏறும், நீ என்ன செய்தாலும் சார்ஜ் இறங்கும். இப்போ நானை பார்க்கலாமா? நானை பார்க்க வாய்ப்பு இருக்கா? இல்லை நானை பார்த்துட்டீங்களா? நானை பார்க்காமலே பார்த்தவனெல்லாம் பார்த்தான் பார்த்தான்னுட்டு இருக்கியா? ஒருத்தரும் பார்க்கல. பார்த்தவனை பார்த்தா பார்த்தவனுக்கு தெரியும். அதனால் நான்னா சார்ஜ் ஏறும். சார்ஜ் ஏறுச்சுன்னா பிரச்சனை இருக்காது. பிரச்சனை இல்லைன்னா அடுத்து மரணம் இருக்காது. அதனால் நீயா இருக்கிறத விட்டுட்டு நானாக மாறிடுங்க. நீயா இருக்கிறத விட்டுட்டு நானாக மாறிட்டீங்கன்னா சார்ஜ் ஏறும். நீயாவே இருந்தேன்னா சார்ஜ் இறங்கி உங்களை நீங்களே உடைச்சி குப்பை ஆக்கி மரணத்து பக்கம் ஓடும். நான் பக்கம் ஓடிட்டேன்னா சமாதி பக்கம் ஓடுதுன்னு அர்த்தம். இப்போ நானை எப்படி பார்க்கலாம்? நான் காமிச்சிக்கிட்டே இருக்கு, பார்த்துட்டே வாங்கோ, பார்த்துக்கிட்டே வாங்கோ, பார்த்துக்கிட்டே வாங்க. இதை விட உங்களுக்கு என்ன சொல்லி தரணும்? ம் உங்கள்கிட்ட இருக்க பொருள் அத்தனையும் எனக்கு கொடுக்கணும். என்ன செய்யணும்? உங்களுக்கு நீங்களே உங்கள் நீங்களே நானுக்குள்ள பொருள் தான். அதுக்கு தான் இவ்வளோ பலமாக பேசணும், பலமாக பேசணும். அப்போ நானுக்குள்ள பொருள் தான் நீங்கள் கூட நானுக்குள்ள பொருள் தான். அப்போ நானுக்குள்ள பொருள் கஷ்டப்படக்கூடாதுங்கிறது யாருக்கு தெரியும்? நானுக்கு தான் தெரியும். நீக்கு தெரியவே செய்யாது. எல்லா நீயும் தன்னை வச்சு செய்யும். எல்லா நீயும் ஒட்டுமொத்த உலகம் பேசுது. இது இது ஒட்டுமொத்த உலகம் பேசுது.
நீங்கள் சும்மா விளையாட்டா நினச்சின்னா நமக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லுவேன். அடிச்சுக்கிட்டே இருப்பேன் நான். என் பேச்சு தான் அன்பு. அன்பு இது, இது அன்பு. இது பார்க்க பார்க்க பிடிக்கும். நீங்களே எல்லாத்தையும் போட்டு ஓடி வந்துடுவீங்க. கொஞ்சம் டைம் தான் தேவை இருக்குது. ஏன்னா டைம் இல்லாமல் அலையுது. டைம் இல்லை உங்கள்கிட்ட, இவன் டயத்துலேயே இருக்கான். நான் வந்து நிலையானது, நான் டயத்துக்குள்ளேயே இருக்கேன். அதனால தான் அது சார்ஜ் ஏறும். இது நானை விட்டு வெளியே போய் நீ நாய் நீ ஆயிட்டு, நீ ஆனோடனே சார்ஜ் இறங்கிக்கிட்டே இருக்கு. சார்ஜ் ஏன் இறங்குதுன்னே அது கண்டுபிடிக்கலை. க அப்போ கண்டுபிடிச்சிட்டு ஒருத்தன் நானாயிரு, சார்ஜ் உனக்கு இறங்குது, சார்ஜ் இறங்குன்னா நீ வேறு இதெல்லாமே ஓடி ஓடிக்கிட்டு இருக்க, நீ ஓட ஓட உன் சார்ஜ் இறங்கிரும், ஒரு நாள் வேறு ஒரு இடத்துல போய் படுக்கணும், அங்கே குத்து குத்துன்னு குத்துவான், குத்திட்டு முடியலைன்னு தூக்கி போட்டுருவான். அதுக்கப்புறம் எல்லோரையும் போட்டு ஒரு கும்மி அடிச்சுட்டு பால் கூட ஊற்ற மாட்டாங்க. கடைசியில் பால் ஊற்றுவா ஊற்றலையா ஊற்றலையா ஆனால் பூனை அறுபத்தி ரெண்டுன்ட்டு அங்கே வந்துட்டு நாடகம்லாம் நடிப்பாங்க. படத்தில் நடிக்க விட மோசமாக நடிப்பாங்க. இந்த நடிப்பே உனக்கு போதும், இந்த பெட்டிக்குள்ளே போக வேண்டாம், இன்னொரு பெட்டி இருக்குது, அது நான் பெட்டியை பார்த்துட்டுன்னா நீ பெட்டி மரண பெட்டிக்குள்ளே போக வேண்டாம், அதனால் நானை பார்த்துருங்க. நானை நான் ஏதோ சொல்லுது அப்படின்னா நான் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட அன்பை திணிச்சிடலாமான்னு பார்க்கு, ஆணவத்தை எடுத்துகிட்டு அன்பை விதைச்சிடலாமான்னு பார்க்கு. நானோட வேலை அதுதான். ஆனால் நானுக்கு ஏதாவது செய்யணும்னா கஷ்டமாக இருக்கும். ஏன் நாங்கள் உழைச்சி இவருக்கு கொடுக்கணுமா? இவன் அவளத்தையும் போட்டுட்டான், ஒட்டுமொத்த எல்லாத்தையும் போட்டுட்டேன், உலகத்தை எடுத்துட்டேன். இப்போ உலகம் எனக்குள்ள, நானுக்குள்ள. அப்போ நான் வந்து சொல்லுது, சார்ஜ் நானுக்கு சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்கு, நீங்களும் சார்ஜ் ஏறலாம். அதுக்கு உங்கள் செல்லில் எப்படி நெட்டு ஆன் பண்ண தெரிஞ்சுதோ அதே மாதிரி உங்களுக்குள்ள நெட்டை உங்களுக்கு ஆன் ஆன் பண்ண தெரியல, அந்த நெட்டை ஆன் பண்ணிட்டு சார்ஜ் ஏறும். என்ன செய்யலான்னு பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் பேசுவேன், போதும், கொஞ்சம் கொஞ்சமாக அடிப்போம். மச்சான் டாட்டா பாய் பாய். நன்றி. என்று மனோன் மகிழ்ச்சியாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, என்று மண்புடன்.